அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன்.
ஆமீன்.
அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலான் பிறை ஆறாவது தராவீஹுடைய தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ர். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் நன்றிகள் அனைத்தும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம கடக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு நிறைய நன்றிகள் செலுத்தணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஒவ்வொரு தராவீஹுடைய ஆரம்பத்திலே ஒரு துஆ செய்வோம் பாத்தீங்களா? அல்லாஹும்ம சல்லிம் நால ரமலான் வ சல்லிம் ரமலான் லனா. அதனுடைய வெளிப்பாட்டாகத்தான் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய நோன்பை நல்ல முறையில நோக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ரமலான் கற்றுத்தரும், ரமலான் நமக்கு உணர்த்தும் ஒரு முக்கிய பாடம். என்ன பாடம்? பேச்சில் கவனம், நல்லது பேசினால் சுவனம். பேச்சில் கவனம், நல்லது பேசினால் சுவனம் என்கின்ற ஒரு பாடத்தை நமக்கு இந்த ரமலான் மாதம் நமக்கு கற்றுத் தருகிறது. அது உண்மைதானே? வெறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல வாயும் வயிறும் நோன்பு வைப்பதில் எந்த ஒரு நலனும் இல்லை. நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் உள்ளத்திலிருந்து, நாவிலிருந்து, கண்ணிலிருந்து, கை கால்கள், எல்லா உறுப்புகளும் நம்ம என்ன செய்யணும்? நோன்பு வைக்கணும். அதுல ரொம்ப முக்கியமா நோன்பு வைக்கிறது என்ன? நாவு தான்.
நாவுதான்.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க இல்லையா, நீங்க நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில பொய் பேசாதீங்க, மற்றவர்களை குறித்து புறம் பேசாதீங்க, யாரிடத்திலும் சண்டை போடாதீங்க. அப்படி சண்டைக்கு வந்தால் ஆனா சுவாயிம், நான் நோன்பாளி அப்படின்னு சொல்லிட்டு சமாதானத்தோடு விலகி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவாங்க.
நான் நோன்பாளி அப்படி
சுபஹானல்லாஹ். அதனால இந்த ரமலான் மாதம் நமக்கு எதையெல்லாம் கற்றுத் தருகிறதோ அதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் படிப்பினையாக எடுத்துக்கொள்ளணும். அதுல இது ரொம்ப முக்கியமானது, பேச்சில் கவனம். ஏன்னா அந்த பேச்சு என்பது ஒரு சொல் மெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க இல்லையா? அடி கூட, அதாவது அடித்தால் கூட அது காயம் மாறி போயிருமா. ஆனா சொல் என்கின்ற அந்த ஒன்று ஒண்ணுமே அது எப்படி வாடா, என்னது உள்ளாரும் மாறாது நாவினால் சுட்டவடு, திருக்குறள் கூட சொல்லுவாங்க இல்லையா?
தீயினால் நாவினால் சுட்டவடு.
சுபஹானல்லாஹ். அப்படி பேச்சில் நமக்கு கவனம் இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல அதைத்தான் சொல்றான். வகூலு, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வகூலு கௌலன் சதீதா, பேச்சை தெளிவா பேசுங்க, நல்ல விஷயங்களை நீங்க பேசுங்க அப்படிங்கறத அல்லாஹு தாலா குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். இன்னும் பிரபலமான ஒரு ஹதீஸ் நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பேரித்தம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்து நரக நெருப்புல இருந்து நீங்க பாதுகாத்துக்கோங்க அப்படின்ட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லுவாங்க. அந்த பேரித்தப்பழ துண்டு கிடைக்கவில்லை என்றால் கலிமத்துன் தொய்யிபா, மனமான நல்ல ஒரு அன்பான ஒரு வார்த்தைகளை பேசியாவது நரக நெருப்பிலிருந்து என்ன செஞ்சுக்கிறணுமா?
உங்களை பாதுகாப்பு
பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படியா ஒரு நரகத்திற்கு போகிறதுக்கு நம்மளுடைய பேச்சு ஒரு காரணமாக இருக்குமா? காரணமாகத்தான் இருக்கும். எல்லாம் பாதுகாக்கணும். எந்தெந்த பேச்சுக்கள் ஷிர்கான பேச்சுக்களா, இல்ல மற்றவர்களை ஏளனமாக மற்றவர்களை குறித்து புறம் பேசுவதா, இது எல்லாமே நரகத்திற்கு செல்வதற்கு ஒரு காரண கருத்தாவாக இருந்து கொண்டிருக்கிறது. மஅதல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து ஒரு சஹாபி வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, காரியங்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு காரியம் சொல்லிக் கொடுங்க, ஒரு அமல் சொல்லிக் கொடுங்க, நான் எப்படியா சொர்க்கத்துக்குள்ள அந்த அமலை கொண்டு போகணும். அப்ப சொல்லும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நான்கு விஷயங்கள் சொல்லுவாங்க. அஃஷு சலாம், சலாம பரப்புங்க. அத்இமு துஆம், ஏழைகளுக்கு உணவளிங்க. மக்கள் எல்லாம் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது இரவு நேரத்துல எழுந்து தொழுங்க. அதே போல நல்ல வார்த்தைகளை நல்ல பேச்சுக்களை பேசுங்கள். சலாமத்தான முறையில் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த பேச்சுல பாத்தீங்க எப்படி மற்றவர்களிடத்துல பேசும் பொழுது எந்த பேச்சு மெல்லும் எந்த பேச்சு கொள்ளுங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு அரசர் இருந்தாரா, நல்ல கவனிங்க, ஒரு அரசர். அந்த அரசருக்கு ஒரு கனவு. அந்த கனவு என்ன கனவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கனவுல அவருடைய பல்லு ஃபுல்லா உதிர்ந்து போயிருது. அடிச்சு ஒரு பல்லு இல்லாம என்ன செஞ்சிருச்சு, உருந்து போயிருது. கனவு தானே. மறுநாள் காலையில அரச சபை கூடுது. கனவுக்கு விளக்கம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா வாங்கல அப்படின்னு சொல்லி அரசர் கூப்பிடுறாரு. ஒரு மனிதர் வர்றார். வந்த உடனே எனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சு, அந்த கனவுக்கான விளக்கத்தை சொல்லுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து சொல்லக்கூடிய தோரணை பாருங்க, அரசரே உங்களுக்கு இப்படி ஒரு கனவு வந்துருச்சா, ஐயோ போச்சு, உங்களுடைய ரிலேஷன் அதாவது உறவுகள் எல்லாம் இறந்து போயிடுவாங்க, நீங்க மட்டும்தான் உயிரோட இருப்பீங்க. ஷாக்கிங்கா சொல்ற, உறவுகள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்களா, இறந்து போயிடுவாங்க, நீங்க மட்டும்தான் உயிரோட இருப்பீங்க. என்ன பார்த்து நான் இருக்கும் போதே என்னுடைய உறவுகள் எல்லாம் இறந்து போய் நீ சொல்லுவியோ அப்படின்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சி ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் சொல்லிட்டாரா. அப்ப மறுபடியும் இன்னொருத்தர் வந்து இந்த கனவுக்கு விளக்கம் சொல்றார். அரசரே, அப்படி ஒரு அழகான கனவு கண்டிருக்கிறீங்களே, சுப்ஹானல்லாஹ், உங்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளை கொடுப்பான், உங்களுடைய உறவுகள்லயே நீங்க தான் ரொம்ப நாள் என்ன செய்வீங்க, உயிர் வாழ்வீங்க.
வாழ போறோம்.
உங்களுக்கு புரியுதா? ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ரெண்டுமே என்ன ஒரே விஷயம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு இந்த கதவு திறக்கிறதுல பாத்தீங்கன்னா, கதவை திறங்கள், அதாவது அனுமதி பெற்று உள்ளே வாருங்கள் அப்படின்ட்டு ஒரு இதுல எழுதி போட்டிருப்பாங்க. சில இடத்துல அனுமதி பெறாமல் உள்ளே வராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதி போட்டிருப்பாங்க.
எழுதி போட்டு
அப்போ இதுதான் தோரணை. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நல்ல முறையில மக்களிடத்துல சென்று சேரும் பொழுது நம்மளுடைய பேச்சில் கனிவு வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நேரத்துல அந்த பேச்சுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அது பாருங்களேன், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழகான ஒரு உதாரணம் பாருங்களேன். நாம ஒரு கணவன் மனைவி பேசும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன போரை குறித்தும் அப்ப கனிமத் பொருள் பங்கிடுறது குறித்துமா பேசிக் கொண்டு இருப்பாங்க. ஒரு மனைவி ஒரு ஆயிஷா அம்மாட்ட சொல்றாங்க, யா ஆயிஷ், செல்லமா கூப்பிடுவாங்களா, யா ஆயிஷ், நீங்க எப்போ கோவமா இருப்பீங்க எப்போ சந்தோஷமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பேச்சு பாத்தீங்களா, கவனமா பேசுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியா அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்க பார்க்கலாம், நான் எப்ப சந்தோஷமா இருப்பேன்? நீங்க சந்தோஷமா இருந்தா முஹம்மதின் இறைவன் மீது சத்தியமாக ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க.
நீங்க கோபமா இருந்தீங்க அப்படின்னா இப்ராஹிமின் இறைவனின் மீது சத்தியமாக அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அல்லாஹ்வுடைய தூதரே சரியா சொல்லிட்டீங்களே, ஆனா என்னுடைய அந்த வார்த்தையில முகமது மட்டும் முகமது என்கின்ற அந்த பெயர் விடுபட்டுமே தவிர உங்கள் மீதுள்ள இணக்கம் விடுபடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ். இப்படிதான் ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையில இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில நம்மளுடைய பேச்சுக்களில் கவனமாக கனிவோடு இன்ஷா அல்லாஹ் பேசக்கூடியவங்களா இருக்கணும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ரமலான் மாதம் நம்மளால பேசவே முடியாது. என்ன அப்படிதானே? ஆமா, இது வெயில் அடிக்கிற நேரத்துல மதியம் 3 மணிக்கு யாராவது போன் போட்டாங்க முடிஞ்சிருச்சு. மத்த நேரம்லாம் மணிக்கணக்குல பேசுவோம். இப்பெல்லாம் பேசவே ஒன்னும் வாய் திறக்கிறதுக்கே முடியல. ஆமா, சைக்கிளே பேசி முடிச்சிடுறது, அந்த மாதிரிதான் இருக்கு. அப்ப ரமலான் மாதம் இதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், ஹித்தத்துன் என்கின்ற ஒற்றை வார்த்தையில சொன்னதுனால பனு இஸ்ராயீல் மக்களுக்கு அல்லாஹ் தஆலா வீடு வாசலை கொடுக்காம என்ன செய்யறான், ஊரு ஊரா அலைய வைக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அது என்ன சொல்றாங்க, அதாவது அந்த ஒரு ஊருக்குள்ள போகும் பொழுது பணிவோடு போங்கன்னு சொன்னா நாங்க அப்படி பணிவோடெல்லாம் போக மாட்டோம்.
போங்க
ஹித்தத்துன், நாங்க வந்து ரொம்ப இதுவாதான் கிண்டலுக்கான ஒரு வார்த்தையை சொல்லி தான் என்ன செய்யறாங்க போறாங்க.
உள்ள போங்க.
மஆதல்லா. அதே இது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது? பாங்கு ஞாபகம் வருது இல்லையா?
வாங்கியா
அதை விட இன்னொரு விஷயம் ஞாபகம் வரணும், அவங்க சொல்லக்கூடிய அஹத் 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 என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தை சுப்ஹானல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தையே பெற்று தருகிறது.
அகது யா அகத்
சுப்ஹானல்லாஹ். அப்ப இப்படி நம்மளுடைய பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். சரி, எந்தெந்த இடத்துல நம்ம நல்ல முறையில, சாரி, முதல்ல பேசக்கூடாத இடத்த நம்ம சொல்லணும். நம்ம எல்லா இடத்துலயும் பேசுவோம். பேசக்கூடாத இடங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் மஜ்லிஸ், மதரசா, பள்ளிவாசல். அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது?
பேசக்கூடாது.
பேசவே கூடாது. நம்ம மதரசாக்குள்ள நுழைஞ்சா என்ன காதுல கேட்கும் தெரியுமா? டீ, சேரு, இடம், என்ன, ஆமா பிஸ்கெட்டு, ஆமா தள்ளி உட்காரு, ஏன் இடம், ஓ இடம், இந்த பேச்சு தான்.
ஏன் இடம்
ஆமா, உஸ்தாத் என்ன சொன்னாலும் அதெல்லாம் கிடையாது. அதுலயும் சில பேர் லவுட் ஸ்பீக்கரா என்ன சொன்னா அது அவங்களுக்கு இயல்பா. ஒரு சஹாபி இருப்பாங்க இல்லையா, என்னுடைய இயற்கை வார்த்தை இது குரலே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சில பேருடைய இது. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த நோன்பு இஃப்தார் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சுங்கிறது அர்த்தம் கிடையாது. இந்த ரமலான் ஃபுல்லா நம்ம நோன்பாளியாகத்தான் அல்லாஹ் ஏத்துக்கிறோம். அப்படிதானே அல்லாஹ்விடத்துல அங்கீகாரமா நம்ம இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனால இஃப்தார் முடிஞ்சாலும் நம்ம நோன்பாளி என்கின்ற கண்ணியத்தோடு இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும். அப்ப மஜ்லிஸ்ல நம்ம என்ன செய்யக்கூடாது? தேவையில்லாமல் பேசக்கூடாது.
பேசக்கூடாது. பேசக்கூடாது.
ரெண்டாவது இடம் தெரியுமா? இது மையத்து வீடு.
மையத்து வீடு
ஜனாசா முன் வச்சுட்டு நம்ம என்ன செய்வோம்? எல்லா பேச்சும் பேசுவோம். மஆதல்லா நிறைய இடத்துல நம்ம சொல்லியாச்சு, தேவையில்லாம பேசாதீங்கம்மா, தயவு செஞ்சு அவர்களுக்காக துவா செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க. எதுவும் பேசலையே அமைதியா உட்கார்ந்து நம்மளுடைய மரணத்தை நினைச்சு, நம்ம ஒரு நாள் இன்னைக்கு இப்படிதானே நம்ம மரணிக்க போறோம், நம்மள ஒரு நாள் இப்படிதான் ஜனாசாவை வைக்க போறாங்க, நம்மள 4 பேர் குளிப்பாட்ட போறாங்க, கஃன் தஃபன் செய்ய போறாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட அமைதியா உட்கார்ந்துடணும். அந்த இடத்துல வந்து தேவையில்லாம என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. அதே போல குர்ஆன் ஓதும் பொழுது பேசவே கூடாது. அல்லாஹுடைய கலாம் எங்கெல்லாம் ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் செவிதாழ்த்தி காது தாழ்த்தி கேட்பது குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். சுப்ஹானல்லாஹ். ஒரு தலைவர் ஒரு விஐபி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சலசலன்னு யாராவது பேசுவோமா? பேச மாட்டாங்களா? எவ்வளவு சப்தம், அமைதி, நிசப்தமா இருக்கும். ஆனா அல்லாஹுடைய குர்ஆன் வசனங்கள் ஓதப்படும் பொழுது அந்த நிசப்தம் சில நேரத்துல இல்லாம போயிருது, மகாதல்ல. அதனால இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதப்படக்கூடிய அந்த மஜ்லிஸில் நாம் பேசவே கூடாது. அதே போல பாடம் நடத்தக்கூடிய உஸ்தாத் பாடம் நடத்தும் போது என்ன செய்யக்கூடாதா? பேசவே கூடாது. பயான் செய்யும் பொழுதும் பாடம் நடத்தும் போது ஊடால ஊடால என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. இது வந்து மஜ்லிஸின் ஒழுக்கங்கள். எந்த இடத்துல எல்லாம் பேசக்கூடாது என்பதற்கான ஒழுக்கங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த விஷயத்தில் இந்த இடத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல எதை பேசணும் எதை பேசக்கூடாது. புறம் பேசாதீங்க, பொய் பேச, எல்லாம் குர்ஆன்ல சொல்றது, நான் சொல்றது இல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை. புறம் பேசாதீர்கள், பொய் பேசாதீர்கள், ஒருவரை குறித்து குறை கூறாதீர்கள், ஒருவரை குறித்து ஏளனமாக பேசாதீர்கள், கிண்டல் அடிக்காதீர்கள், பட்ட பெயரிட்டு அழைக்காதீர்கள். சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் நம்மளுடைய நாவின் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். என்னென்னத்தை பேசணும்? அல்லாஹுடைய வார்த்தைகளை பேசுங்க, திக்ரை சொல்லுங்கள், ஸலவாத்தை சொல்லுங்கள், குர்ஆனுடைய வசனங்களை கூறுங்கள், நல்ல விஷயங்களை என்ன செய்யலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதம் நிறைய நமக்கு பாடத்தை கற்றுத்தருகிறது. அதில் முக்கியமான ஒரு பாடம் பேச்சில் கவனம், நல்லது பேசினால் சுவனம் என்கின்ற ஒரு முக்கிய ஒரு பாடத்தை இந்த ரமலான் கற்றுத்தருவதின் காரணமாக நம்மளுடைய பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நம்ம இன்ஷா அல்லாஹ் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நாவடக்கத்தை கொடுப்பானாக. நல்லதை பேசி சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.